ஸ்ரீரங்கம் என்ற திவ்ய தேசத்தை பற்றி அதோட ஸ்தல புராணம் மாதிரி அவங்க சீதாலட்சுமி சோபனாவோட சிஷ்யை அவங்க ஸ்டூடெண்ட்ஸோட ரொம்ப அழகாக பண்ண இந்த ப்ரோக்ராம் நான் ரொம்ப ரசித்து பார்த்தேன். ஏன்னா இந்த நாட்டிய நாடகம் பரதநாட்டியம்ங்கிறது நிறைய பேருக்கு புரியாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இவங்க பண்ண அந்த விதம் இன்னைக்கு பாமரனுக்கும் புரியும், பரதநாட்டியம் நல்லா தெரிஞ்சவங்களுக்கும் புரியும். அந்த கதையின் தத்துவம் என்ன, எந்த அளவுக்கு நம்ம உள்ளே போய் அதை ஊடுருவித்துங்கிறத ரொம்ப அழகாக அந்த குழந்தைங்களோட பண்ணாங்க. முக்கியமாக அந்த குரூப்போட டெடிகேஷன் அண்ட் டிசிப்ளின் எனக்கு ரொம்ப பிடிச்சது. அது டு பி எக்ஸ்பெக்டட் because சோபனாவோட சிஷ்யை தான் இவங்களுக்கு குரு. ஸோ சோபனா எவ்வளோ ஸ்ட்ரிக்ட் டாஸ்க் மாஸ்டர், அவங்க எவ்வளோ டிசிப்ளினாக பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியும், ஆஸ் அ நடிகனாக எனக்கு தெரியும். ஸோ அது அப்படியே இவங்ககிட்ட பிரதிபலிச்சது. ரொம்ப என்ஜாயபிளாக இருந்தது. ஏன்னா நமது இந்து கதைகளில் எப்போதுமே பார்த்தீங்கன்னா இதிகாசமும் இருக்கும், புராணமும் இருக்கும். நம்ப முடியாதுன்ற சில விஷயங்களும் இருக்கும், அது ஏன் நம்பக்கணுங்கிறதுக்கு காரணங்களும் இருக்கும். அது ரெண்டையும் சேர்த்து ரொம்ப அழகாக கொடுத்துருந்தாங்க. இது இன்னும் யங்ஸ்டர்ஸ் நிறைய போய் பார்க்கணும். யங்ஸ்டர்ஸ்னும் போது நான் சொல்ல எல்லாரும் ஜாதி மத பேதம் இல்லாமல் எல்லாரும் இந்த கதைகளை பார்த்தாங்கன்னா அது நம்ம கல்ச்சர், இந்தியன் கல்ச்சர் என்னங்கிறது நமக்கு நல்லா தெரியும். எல்லாத்துக்கும் மேலே நம்மெல்லாம் வந்து இந்தியர்களுங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த இந்தியனோட பண்பாடு என்ன, பாரம்பரியம் என்னங்கிறதுக்கு இந்த மாதிரி ப்ரோக்ராம்ஸ் நிறைய எல்லா இடத்துலையும் நடக்கணும். இப்போ சினிமா இருக்குது, ட்ராமா இருக்குது, அதெல்லாம் இருக்குது வேறு. பட் இந்த மாதிரி நாட்டிய நாடகங்கள் நிறைய யங்ஸ்டர்ஸ் இருக்கிற இடத்துல போய் போட்டால் அது எதிர்காலத்துக்கு நல்லதுன்னு என்னுடைய அபிப்பிராயம். Thank you. இங்கே வந்தால் இதை பற்றி பேசுவோம், வேற எதை பற்றி இல்லை.
கிளாசிசிட்டி ஆஃப் பரதநாட்டியத்தை கெடுக்காம ஆடுறவங்க எனக்கு தெரிஞ்சு இந்தியாவில் 2 பேர் தான். ஒன்று என்னுடைய கசின் வைஜெயந்தி மாலா, இன்னொன்று சோபனா. இதில் வந்து சந்தேகமே கிடையாது. ஸோ அதனால் நான் டெஃபினட்டாக இவங்க கிட்ட நல்ல சரக்கு இருக்கும்னு எதிர்பார்த்து தான் வந்தேன். இங்கே சரக்குன்னா நான் நாட்டியத்தை சொல்கிறேன், ப்ளீஸ். அது எனக்கு கம்ப்ளீட்டாக தெரிஞ்சுது. நான் இந்த டான்ஸை பார்க்கும்போது எத்தனை பேர் மொத்தமாக ஆடினா இன்னைக்கு? 27 சீதாலட்சுமிகளை பார்த்தேன் இதில். அண்ட் சீதாலட்சுமிக்குள்ளே நான் சோபனாவை பார்த்தேன். ஸோ 27 சோபனாவையும் பார்க்க முடியுது இன்னைக்கு. What is so very wonderful about this whole presentation? You are a dance, you know better than me, but still புரிய வைக்கிறது இல்லை, பாமர மக்களுக்கு டான்ஸ் பரதநாட்டியத்தை புரிய வைக்கிறது த்ரூ இந்த மாதிரி அருமையான கதைகளை போது the simplicity of the presentation was excellent. அதுக்கு you must give her a very big hand. அதில் ஒரு சின்ன ப்ராப்ளம் இருக்குது. ரொம்ப சிம்பிளாக போகும்போது கிளாசிசிட்டி அடிபடும். ஆனால் அது அடிபடாமல் பாமரனுக்கும் முதல் ரோவுக்கும் புரியும், கடைசி ரோவுக்கும் புரியுன்ற மாதிரி நீங்கள் செட்டப் பண்ணதான் I think this your success today. எனக்கு ஒரே ஒரு வருத்தம் தான், I have to apologise. இப்படி அருமையாக நம்ம ஹிந்து தர்மத்தை பற்றி வைணவ சம்பிரதாயத்தை பற்றி பிரமாதமாக சொன்ன இந்த நாட்டிய நாடகத்துக்கு நான் கருப்பு சட்டை போட்டுன்னு வந்தேனேங்கிறத வருத்தமாக இருக்கிறது.
இதுக்கு அதுக்கு சம்மந்தமே கிடையாது. ஆனால் இதை பார்க்கும்போது நமக்குள்ள ஒரு பெருமை இருக்குது. எந்த கொம்பன் வந்தாலும் யார் வந்தாலும் எத்தனை மாலிக் கபூர்கள் வந்தாலும் நமது இந்து தர்மத்தை அழிக்க முடியாது என்பது ரொம்ப திட்டவட்டமாக தெரிகிறது. சனாதன தர்மத்தை அதை ஆனால் அதில் அவ்வளவு சத்து இருக்கு. இன்ஃபேக்ட் எனக்கு இதில் பெஸ்ட் பிடிச்ச இன்சிடென்ட்டு மாலிக் கபூர் இன்சிடென்ட் தான். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக செட்டப் பண்ணியிருந்தாங்க அவங்களுடைய அந்த இது. It is so natural. அந்த மியூசிக்கு அங்கே அந்த துர்க்கச்சி நாச்சியார் வந்து அப்படியே போய் கடவுளோட ஒன்றா இருந்தது. அதெல்லாம் என்ன எத்தனை கதைகள் இருக்கு. நம்ம ஹிந்து மதத்தில் மட்டும்தான் நினைக்கிறேன் புராணமும் இதிகாசமும் இணைந்தே வரும் த்ரூ அவுட். இது நடக்குமா அப்படின்னு நம்ம கேட்குற இடத்துல நடந்திருக்கு அந்த இடத்துலன்ற ஒரு ப்ரூஃப் இருக்கும். அது நம்ம அதை ரொம்ப அழகாக நீ காமிச்சிங்க. It's a very beautiful presentation. அந்த எனக்கு ரொம்ப திருப்பி திருப்பி நான் அதே சொல்கிறது, இது சிம்பிளிசிட்டி ஆஃப் ப்ரெசன்டேஷன். அண்ட் உங்ககிட்ட I could see the dedication that I have seen with Shobana. Shobana என்னோட நிறைய வெளியூரில் ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் பண்ணியிருக்காங்க. நாங்கள் ட்ராமா போடுவோம், அவங்க டான்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஹர் டெடிகேஷன் இருக்குது பாருங்கள், அந்த டிசிப்ளின், அந்த டிசிப்ளினை ரொம்ப அழகாக நீங்கள் மெயின்டைன் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப நல்லா இருந்தது. And of course hats off, so many roles நீங்கள் போட்டு. But I would not just stop with congratulating you. I would congratulate everyone, even right up to the little மானா போட்ட வரைக்கும் அத்தனை பேரும் பர்ஃபெக்டாக அவங்க வேலையை செஞ்சாங்க. Well coordinated and special congrats to the music team. Excellent music, whoever composed it, sang it, எல்லாமே ரொம்ப பிரமாதமாக இருந்தது. ஒரு நல்ல ஈவினிங் இன்னைக்கு ஸ்பெண்ட் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி. நான் அநேகமாக நான் வந்து டான்ஸில் ஃபுல்லாக உட்காந்து பார்த்ததே கிடையாது நிறையா. எங்கள் பாரத் கலாச்சாரத்துலேயே அப்படி நான் பாதியில் எழுந்து போயிடுவேன். Today it made me sitting, it was so informative. ஸ்ரீரங்கத்தை பற்றி இத்தனை விஷயங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயங்கள் தான் நினைக்கிறேன். பட் இருந்தாலும் அதை சொல்லும் போது அதை அழகாக பதமாக ரொம்ப பதவிசாக சொன்ன விதம் ரொம்ப பிடிச்சது. Thank you for inviting me and I hope after seeing this, my wife who is also the secretary of Bharat Kalachar, she said இதை கண்டிப்பாக நம்ம பாரத் கலாச்சாரில் ஒரு தடவை போடணும்னு சொல்லியிருக்காங்க. So I will try to create an opportunity for that also. Thank you for inviting me and I wish this program reaches a lot of places. You should go worldwide with this because our Vaishnava சம்பிரதாயத்தை பற்றி அவ்வளோ பிரமாதமாக அண்ட் யாரையும் அஃபெக்ட் பண்ணாமல் யாரையும் ஊன் பண்ணாமல் ரொம்ப அழகாக சொல்லியிருக்கீங்க. Hats off to you. A good evening spent. Thank you so much.
Some people that I need to thank. First of all, the team of musicians who have been behind supporting me and this first baby of mine. This was my first production, which we premiered in 2017 for the 20th year of my dance school, Sushobanam Academy. And this is incidentally the 10th time we are on stage with this. So the team of musicians, the music composing and the vocal is by Kalaimamani Srimati Girija Ramaswamy.
The Jatis were formulated and the Mridangam by Sri Shaktivel Muruganandam. Rhythm pad, Sri K.R. Venkatasubramanian. On the flute, we had J.B. Shruti Sagar sir. On the violin, Sri Venkat Subramanian. On the voice over, the one that you heard in Tamil was Sri M.C. Ganesh. And we also have an English version, which unfortunately we couldn't play. And that was by my husband, Vijay Anand. And the few Virutams which were specifically penned for the purpose of this production was by Sri Balaji Satyanarayana. I hope he is somewhere here. And all this was recorded at the studio of Sri Gopi of SPB Images. Once again, I thank all of you, all the Rasikas who have come over here to witness our production. A big thank you to Y.G.Mahendran sir and Umaka for coming at such a short notice. I'm sorry about that, but thank you so much for gracing this occasion. A special thanks to all the parents, as he said, who have helped me in coordinating right from the audience seating to the backstage help to bringing the children for every rehearsal that I have put up. The last 15 days has been daily rehearsals. And thank you, parents, for all the support that you have given me.